வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் பார்த்தோன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் நடக்கிற கொங்கணாபுரம் சனிக்கிழமை சேவல் சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சனிக்கிழமை சேவல் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான லைனேஜ் உள்ள பொட்டை கோழி வந்து நிறையா வந்துருந்துச்சு. நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, பொட்டையெல்லாம் வரது இல்லைங்களா, நீங்கள் சேவலை மட்டும் காட்டுறீங்கன்னு. சேவலும் வந்துருந்துச்சு, பொட்டையும் நிறையா வந்துருந்துச்சுங்க. இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவிலேருந்து இந்த கொண்டு வந்தாங்க. இந்த பொட்டை எல்லாமே பார்த்திங்கன்னா கன்னி விடை ஆந்திராவிலேருந்து கொண்டு வந்தாங்க. இது மாதிரி வேணும்னா கூட நம்ம சனிக்கிழமை நடக்கிற கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா பட்டா சேவலாம் நிறையா வந்துருந்துச்சுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீரியில் வந்து வந்துருந்துச்சு பட்டா. வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே பாவத்து குஞ்சுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. பொட்டையெல்லாம் கொடுத்தாச்சு, சேவல் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஜோடி வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூபா விலை சொல்லியிருக்காருங்க. ஒரு கோழி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காரு. இந்த சேவல் மயிலுங்க, கோத்தாடியிலேயே வந்து இருக்குதுங்க. சேவல் வந்து நல்ல லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷனில் தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பொட்டைக்கெல்லாம் எதுவும் போடல, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்டுத்தரை தான் போட்டு வச்சிருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெடி கண்டிஷனில் சேவல் வேணாலும் இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க. சேவல்காரர் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூவா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா ரெடி கண்டிஷனில் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் கோழி பாருங்கள் நல்லா சுறுசுறுப்பாகவே இருக்குது. விலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. வந்து பார்த்திங்கன்னா பொட்டைக்கு எதுவும் போடல, கடுத்தரை தான் போட்டு வச்சிருக்கிற மாதிரி. இந்த சேவல் பார்த்திங்கன்னா வல்லூருங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து நல்லா பறவைங்கிற மாதிரி சொன்னாருங்க. நம்ம பறவை பார்த்து கூட நீங்கள் ரேட்டு இது பேசிக்கலாங்கிற மாதிரி சொன்னாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலரை கிலோ சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. இது பாருங்கள் மயிலுங்க, இந்த சேவலோட ரகம். விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொன்னாருங்க. பறவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான பறவைங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து நாலு கிலோ சொல்லியிருக்காருங்க சேவல். இது மாதிரி நல்லா லைனேஜ் உள்ள சேவல் வேணாலும் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பாருங்கள், வால்கட்டு மைய எல்லாமே நல்லா இருக்குது. ரெக்கை எல்லாமே நல்லா இருக்குது. உச்சிப்பூ கொண்டையில் தான் இருக்குது. மயில் விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காருங்க. வந்து பார்த்திங்கன்னா சேவல் ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. வந்து பொட்டை எதுவும் போடல, கட்டுத்தரை தான் போட்டு வச்சு வைக்கிறங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது மாதிரி சேவல் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலரை கிலோ சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. கட்டுத்தரை தான் போட்டு வச்சிருக்கு, பொட்டைக்கு எதுவும் போடலங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம சேவலை பார்த்துட்டு சேவல் பறவை வச்சு பார்த்துட்டு கூட பறவை பிடிச்சா ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்கள், காகங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு எட்நூறு சொல்லியிருக்காருங்க.
சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவைங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்ச கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. வந்து பார்த்திங்கன்னா சேவல் நல்லா லைனேஜுங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. இந்த சேவல் பாருங்கள், ரகம் வந்து பார்த்திங்கன்னா சுள்ளிங்க. சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காருங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசி எடுத்து எடுத்துக்கலாங்க. காலைல வந்து பார்த்திங்கன்னா ஆணி எதுவும் இல்லைங்க, ரெக்கை எல்லாமே நல்லா இருக்குது, முளைப்பொங்க எதுவும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இந்த கீரையோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாலு ஐநூறு சொல்லியிருக்காருங்க சேவல்காரர் சொன்னது. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு எட்நூறு தான் சொல்லியிருக்காருங்க. சேவல் நாலு எட்நூறு சொல்லியிருக்காரு. வால்கட்டு ரெக்கை எல்லாமே நல்லா இருக்குதுங்க. முளைப்பொங்க எதுவும் இல்லை, வேணால் ஆணிக்கால் எதுவும் இல்லைங்க. பறவை பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நல்லா லைனேஜ் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. விலை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் சொல்லியிருக்கேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதுவும் குறைச்சி கொடுக்க முடியாதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பொட்டைக்கு எதுவும் போடல, நல்லா ரெடி கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. இந்த சேவ சேவல் பாருங்கள், காகங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா கட்டுத்தரை தான் போட்டு வச்சிருக்கு, பொட்டைக்கு எதுவும் போடலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காருங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நீச்சலை வச்சு தான் வச்சுருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி. இந்த சேவலோட ரகம் பாருங்கள், கப்பு காகுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு கூட நீங்கள் ரேட்டு எது முன்ன பின்ன பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேவலும் பார்த்திங்கன்னா ரெடி கண்டிஷன். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா வந்த சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி கண்டிஷனில் கண்டிஷனில் தாங்க நிறையா வந்திருக்குது. ஏன்னா தீபாவளி பக்கமாக இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் ரெடி கண்டிஷனுங்க, பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வந்து பார்த்திங்கன்னா நல்லா இடுப்பறவை எந்திரிக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பறவை பாருங்கள், பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேகங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா லைனேஜ் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா சேவல்காரர்கிட்ட கேட்டதுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா நாலு ஐநூறு கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நல்ல சேவல் வேணாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்குறாங்க. நம்ம பறவை பார்த்துட்டு பறவை பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரிச்சும் குறைச்சும் கொடுக்குறாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறுரூவா சொல்லியிருக்காருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சேவல் சரியான வேகங்க, நல்லா பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பறவை பார்த்து கூட சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜுங்க. வந்து பறவை பார்த்துட்டு நீங்கள் பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசி. இந்த கீரையோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோங்க, நாலு நூறு மாதிரி சொல்லியிருக்காங்க சேவல்காரங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா சேவல்காரர் சொன்ன ரேட்டு. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி இதே முன்ன பின்ன நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்ட அப்படிங்கிறத பார்த்துட்டு சேவல் பிடிச்சா நம்ம சேவலை கட்டுற ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி வேணாலும் இந்த சேவலும் பாருங்கள், நல்லா லைனேஜ் சேவலுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா சொல்லியிருக்காங்க சேவல்காரங்க.
சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு தொள்ளாயிரம் மாதிரி சொல்லியிருக்காங்க. கோத்தாடியில் இருக்குது. கலரும் நல்லா இருக்குது. வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குதுங்க. கால் எதுவும் ஆணி இல்லை. வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா முளைப்பொங்குள்ள ரெக்கையும் நல்லா இருக்குதுங்க. இந்த சேவல் பாருங்கள், காகத்தில் இருக்குதுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஐநூறு சொல்லியிருக்காங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நான் பறவை எதுவும் வச்சு பார்க்கல, நீங்கள் தான் ரெடி பண்ணிக்கிறங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேவல் பார்த்தீங்கன்னா இது முகைதான் என்னங்கிறது பார்த்துட்டு கூட ரேட்டு எதுவும் முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாங்க. இந்த கீரையோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொள்ளாயிரங்க. விலை வந்து நாலு ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொன்னாங்க சேவல்காரங்க. நம்ம சேவல் பார்த்துட்டு நம்ம பறவை பிடிச்சிது இல்லை முகச்சில் இருக்குதா என்னங்கிறத பார்த்து கூட நம்ம எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படியாகன்னு பார்த்துட்டு கட்டுப்படியானா நம்ம ரேட்டு பேசி. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குதுன்னு சொன்னாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தொள்ளாயிரங்க. வந்து பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேவலை சிரிச்சா இருந்தாலும் பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க நல்லா சேவல் வந்து பறவை நல்லா இருக்குங்க. இந்த சேவலை பாருங்கள், ரகம் வந்து பார்த்திங்கன்னா காகங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காருங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு எட்நூறுங்க. வந்து பார்த்திங்கன்னா சேவல் நல்லா கண்டிஷனில் இருக்குதுங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்க. பாருங்கள், விசிறிவால் சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்க. வெயிட்டு வெயிட்டுக்கு தகுந்த உடம்பு ஹைட்டு நல்லா இருக்குதுங்க. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்கள், வள்ளூருங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு நூறுங்க. சேவலோட வெயில வந்து பார்த்திங்கன்னா ஐயூரூவா அஞ்சு ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொன்னாருங்க. நீங்கள் சேவல் பாருங்கள், இப்போ எடுத்துகிட்டு போய் கூட பறவை வச்சு பாருங்கள். பறவை எப்படி உங்க பார்த்துட்டு இப்போ சேவலை பிடிக்குதுன்னா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த சேவல் பாருங்கள், மயிலில் இருக்குதுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏழ்நூறு சொல்லியிருக்காரு. சேவல் பிடிச்சதுன்னா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா ரெடி கண்டிஷனில் தான் சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. இந்த சேவலும் பாருங்கள், சேவலும் ரெடி கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறு ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க சேவல்காரங்க. சேவல் பிடிச்சதுன்னா நம்ம இதை ரேட்டு பேசி என்னங்கிறத பேசிக்கணும், நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை கேட்டேங்க சேவல்காரர்கிட்டங்க. ஆறு ஐநூறு சொல்லியிருக்காருங்க ரேட்டு. சேவலோட விலை நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைக்கலாங்கிற மாதிரி சொன்னாருங்க. நம்ம பறவை பார்த்துட்டு எதுவும் பேசி எடுத்துக்கலாங்க. சேவலோட வெயிட்டு நாலு தொள்ளாயிரம் சொல்லியிருக்காருங்க சேவல்காரர் சொன்ன ரேட்டு. இந்த சேவலோட ரகம் பாருங்கள், காகங்க. வந்து பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷனில் தான் சொல்லியிருக்காங்க. பறவை வச்சு பாருங்கள், நீங்கள் பறவை பிடிச்சா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆறுநூறு சொன்னாருங்க சேவல்காரர் சொன்னது. நீங்கள் சேவல் பறவை வச்சு பார்த்துக்கிட்டா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி. நிறையா நண்பர்கள் நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேவல்காரர் சொன்ன ரேட்டு தான். நாம்பளாக வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் எதுவும் பதிவு போடுறது இல்லைங்க.
சேவல்காரர்கிட்ட ரேட் என்னன்னு கேட்டது, என்ன ரகம் வேணும் பார்த்தீங்கன்னா, சேவல் ஏதோ கண்டிஷன் இருக்கா, எப்படின்னா எது ரெக்கையில் அடிபட்டதோ, இல்லை காலில் ஆணிக்காலோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கோ முன்னாடி ஒரு விளையாட்டுக்கு போயிருந்ததோ அப்படிங்கிறது என்னங்கிறது நல்லா தெளிவாக விசாரிச்சு தான் நம்ம போட்டுட்ருக்கோம். இது மாதிரி நல்லா லைனேஜ் உள்ள பொட்டை வேணும், இல்லை சேவல் வேணும், இல்லை கோழிக்காகவோ, இல்லை வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டுக்கு பயன்படுத்துறதுக்கோ, இது மாதிரி எதுக்காக இருந்தாலும் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. சேவல் வாங்கணும் இல்லை விற்கணும் அப்படின்னா கூட நம்ம கொங்கணாபுரத்தில் நடக்கிற கொங்கணாபுரம் சனிக்கிழமை சேவல் சந்தைக்கு வந்தோம்னா பெஸ்ட்டான சந்தைங்க. எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோக்கல் இல்லாமல் நம்ம வெளி மாநிலத்திலேருந்து கூட வியாபாரிங்க நிறையா வந்துட்டுருக்காங்க. சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கோழி எடுக்கிறதுக்காக வியாபாரிங்க நிறையா வராங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா நாலு கோழி அஞ்சு கோழிலாம் எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க. பத்து கோழி பாஞ்சு கோழி கூட எடுக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரே ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கூடுதலாக கொடுத்து எடுத்துக்கிறாங்க. அதனால தான் வந்து நம்ம சந்தைக்கு வந்து நிறையா கோழி வரத்து இருக்குது. வியாபாரிங்க வரதுனால ரேட்டும் கொஞ்சம் ஓவராக இருக்குது. ஓவர்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அது வந்து பொருளுக்கு வரக்கிறதா வந்து பொருளுக்கு நியா விலை நிர்ணயிக்கிறாங்க. வந்து பார்த்திங்கன்னா நாம் எதுவும் சொல்கிறதில்ல, சேவலோட காரதை சொல்லியிருக்காங்க. அவங்க எப்படின்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆறு மாதம் இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடுதாரை போட்டு தண்ணியெல்லாம் போட்டு கோழி வந்து எடுத்தோடனே ரெடி பண்ணி தான் நம்ம சந்தைக்கு கொண்டு வராங்க. ரெடி கசன் கண்டிஷனில் தான் கொண்டு வராங்க. நம்ம எடுத்துகிட்டு போனோன்னா வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போயிட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கண்டிஷனில் தான் கொண்டு வராங்க. நாம் வாங்கிட்டு போய் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணுறங்கிற மாதிரி இது இல்லை. ரெடி பண்ணாத சேவலும் இருக்குதுங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட் கம்மியாகவும் இருக்குது. ரெடி கண்டிஷனில் இருக்கிற சேவல் தான் வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம விசாரிச்சதுலேயே வந்து இப்போ வந்து இல்லை இல்லை அதிகமாக சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரெடி கண்டிஷனில் தான் சேவலை தான் வந்து அதிகமாக சொல்லியிருக்காங்க. நிறையா நண்பர்கள் சொல்லியிருக்காங்க, எங்கள் ஊர் சந்தையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ரேட் இல்லை, ரேட்டு கம்மியாக தாங்க இருக்குதுங்கிற மாதிரி சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இது மாதிரி அதர் சைட்லேருந்து நிறையா வியாபாரிங்க நம்ம வராங்க. நைட்டே வந்துடுறாங்க. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேவல் எடுக்கிறதுக்கு நைட்டே வந்துடுறாங்க. ஒரு மணி ரெண்டு மணிலேருந்தே நம்ம சந்தை ஆரம்பிச்சிருதுங்களா. அதுலேருந்தே வந்து நல்லா லைனேஜ் உள்ள சேவல், நல்ல தரமான சேவல்லாம் பார்த்து அவங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா நல்ல கூடுதலாக நம்ம ஒரு ஒரு ரேட் சொன்னோம்னா அந்த ரேட்டு கூட அப்படியே கூட எடுத்துக்கிறாங்க. ஒரு சில பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா சேவல் பார்த்துட்டு எடுக்கிறாங்க. எப்படி என்னங்கிறத பார்த்துட்டு எடுக்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பறவை வச்சு பார்க்குறதே இல்லைங்க சேவல்காரர். ஒரு சில நண்பர் தான் பறவை வச்சு பார்க்குறாங்க. மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேவல் பார்த்துட்டு அவங்க மனசு சேவலை பிடிச்சதுன்னா உடனே ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம க சேவல் வந்து சேவல் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொங்கணாபுரம் ரொம்ப பெஸ்ட்டான சந்தையாகவே இருக்குதுங்க. சேலத்து மாவட்டத்தில் நடக்கிற கொங்கணாபுரம் ச சேவல் சந்தை தான் வந்து பெஸ்ட்டான சந்தையாக இருக்குது. ரேட்டுக்காகட்டும் இல்லை சேவலுக்காகட்டும் இருக்கிறதுக்குங்க. ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டுங்க, நம்ம யூடியூப் சேனல் நிறைய பார்க்குறீங்க, அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்கள். அப்போ தான் நம்ம வார வாரம் வீடியோ போடுறதுக்கு ஒரு